நான் சொல்றேன், எல்லோருமே உதிரியா இல்லாமல் உறுதியா இருப்போம், திமுகவை தோற்கடிப்போம். அதுதான் நம்ம எல்லாரோட கணக்கா இருக்க முடியும்.
இல்ல, அப்ப டிடிவி வந்தாக்கா எடப்பாடி பழனிசாமி ஏத்துப்பாரு.
இல்ல, நான் வந்து அது உட்கட்சி, அதுல நான் எதுவுமே சொல்லல. எல்லாரும் உதிரியா இருக்க வேணான்றது நம்மளோட கருத்தா இருக்குது, அவ்வளவுதான்.
நூறும் சோறும் பீரும் கொடுக்குற கூட்டத்துக்கு வந்ததில்லை. விஜயகாந்துக்கு வந்த கூட்டம் 2026 தேர்தலில் நாங்கள் ஒரு நல்ல கட்சியோட தான் கூட்டணி வைப்போம்னு தேமுதிக.
இல்ல, முதல்ல சகோதரி பிரேமலதா அவர்கள் பீகார் தேர்தலை பாராட்டி இருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு வாழ்த்து சொல்லி இருக்கிறார்கள். அதனால அவங்க சகோதரி பிரேமலதா எப்பவுமே நல்ல முடிவு எடுப்பார்கள் எனக்கு நல்லா தெரியும். அதனால இன்றைய காலகட்டத்துல அது பாமகவா இருக்கலாம், தேமுதிகவா இருக்கலாம், அமமுகவா இருக்கலாம், ஓபிஎஸ் அண்ணனா இருக்கலாம், தம்பி விஜயா இருக்கலாம், சகோதரர் சீமானா இருக்கலாம், எல்லாரோட கருத்து என்ன? திமுகவை தோற்கடிக்கணும். அப்ப திமுகவை தோற்கடிப்பதற்கு என்ன வியூகம் அமைக்கப்படுமோ அந்த வியூகத்திற்குள்ள எல்லாரும் இருந்தா நல்லதுன்றது எனது தாழ்மையான கருத்து. ஏன்னா தனித்தனியா நம்ம திமுக தோற்கடிக்கணும்னு நினைச்சா முடியாது. ஆக அந்த வியூகத்துக்குள்ள நாம எல்லாரும் இணைந்து ஏதோ ஒரு வகையில இணைந்து திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒற்றை குறிக்கோள் நமக்கெல்லாம் இருக்கணும். ஏன் திமுகவை தோற்கடிக்கணும்னா, 1000 ரூபாய் மக்களின் உரிமை தொகை பெண்களுக்கு கொடுத்து விட்டு பெண்களின் உரிமை பறிக்கப்படுகிறது. பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற உரிமை பறிக்கப்படுகிறது. 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அந்த 1000 ரூபாய் அண்ணன் சாயந்தரம் டாஸ்மாக் கூட்டு போயிரு, எடுத்துட்டு போயிடுவாரு. அக்கா வந்து மகளை வந்து வெளியே வீட்டுக்கு வெளியே அனுப்ப கஷ்டப்படுறாங்க, ஏன்னா பாதுகாப்பு இல்லை. நீங்க பஸ்ல இலவச பயணம் கொடுத்துட்டு அதுல பஸ்ல போற பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்ப என்ன ஒரு நிலைமை தமிழ்நாட்டுல இருக்கு? ஆக பெண்கள் எல்லாம் திரண்டு வந்து முற்றிலுமாக மதுவிலக்கு கொடுத்ததுனால பீகார்ல பெண்கள் எல்லாம் நிம்மதியா இருக்கிறாங்க. அதனால எல்லோருமே திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைக்கும் எல்லோரும் ஒரு வியூகத்திற்குள் வர வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து. எல்லாரும் இவங்க வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது, இப்படி வரக்கூடாது, அப்படி வரக்கூடாது சொல்லிட்டு திமுகவை வர வைப்பது சமுதாயத்திற்கு நல்லது அல்ல. அதனால யாருக்கு யாரும் போட்டின்னு இப்ப கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறதை விட எந்த போட்டியில் யார் தோற்கடிக்கப்பட வேண்டும், திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். இது சமுதாயத்தில் உள்ள ஒரு கட்டளை. என்னென்றால் சமுதாயத்தில் மக்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், உண்மையிலே சிரமப்படுறாங்க. அதனால எல்லோரும் சிந்திக்க வேண்டும் என்பது எனது கருத்து.